வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியது. கொண்டாடும் தெய்வம் குடியை கெடுக்கும். குடும்பம் நல்ல விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கும். அமைதியாக அவரவர் கடமைகளை சிறப்பாக செய்து கொண்டு காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். இருப்பினும் யாருக்காவது உடல் சுகவீனம் வருவது, லாப நஷ்டம் வருவது, மேடு பள்ளங்கள் சாதாரணமாக காணப்படும். இதுதான் நிஜ வாழ்க்கை. அப்போது மத தலைவர்களோ, சொந்தக்காரர்களோ, குடுகுடுப்பைக்காரர்களோ, மந்திரவாதிகளோ யாரேனும் குடும்பத்தில் புகுந்து அமைதியை கெடுக்கும் பீதியை கிளப்பி விடுவார்கள். பூர்வ ஜென்ம சாபம், கடவுளின் சாபம், மந்திரவாதம், பில்லிசூன்யம், கடவுள் அடித்தார் என்று. இதனால் குடும்பத்தினர் பீதியால் அதற்கு பின் வரும் எல்லாவித சுகவீனங்கள், தாழ்வுகள், தோல்விகள், நஷ்டங்கள் யாவும் மேற்கொண்ட காரியத்தினால் வருகிறது என்று நம்பி குழம்பி பணத்தை விரயமாக செலவழித்து வியாதி வந்தால் மருத்துவரை அணுகாமல் மந்திரவாதியை அணுகுவார்கள். குடும்பம் அமைதி இழந்து தாழ்ந்து போகும். மனநிலையும் உடல் நிலையும் சோர்ந்து போகும். இதுதான் கொண்டாடும் தெய்வம் குடியை கெடுக்கும். எல்லாம் மனிதர்களுக்கு வரும் சுகவீனம், நஷ்டம், கஷ்டம் எல்லாம் ஒன்று போல்தான் இருக்கும். வருவதை லாவகமாக அறிவோடு சிந்தித்து போக்க வேண்டும். பிறர் சொல்வதை கேட்கக்கூடாது. இதில் மனப்பலம் எல்லாவற்றையும் வெல்லும். சுயமாக சிந்தித்து வந்த சிக்கலில் இருந்து மீள தெரிய வேண்டும். காரியங்களை அலசி ஆராய்ந்து சரியான விஞ்ஞான முறையில் தீர்வு காண வேண்டும். பர்மாவில் பல குடும்பங்கள் இதற்கு இரையாகும் தன்மையை காணலாம். மந்திரத்தால் அல்ல தந்திரத்தால் ஒரு குடும்பத்தை கெடுப்பது. ஒரு முட்டையில் சிறிய துவாரம் போட்டு உள்ளே இருக்கும் வெள்ளை மஞ்சள் கருவை உரிந்து குடித்து விடுவார்கள். பின் அதனுள் சிறு வண்டுகளை போடுவார்கள். அத்துடன் சாணியும் கந்தகமும் கலந்த கலவையை உருட்டி போட்டு கெடுக்க வேண்டிய பணக்கார குடும்பத்தின் வீட்டின் முன் முற்றத்தில் யாருக்கும் தெரியாமல் இரவு வைத்து விடுவார்கள். காலையில் அவ்வீட்டுக்கார பெண்மணி முற்றம் பெருக்கும் வேளையில் முட்டை சிறிது அதிரும். வெயில் பட்டவுடன் கந்தகம் சேர்ந்த சாணி புகையும். புகை தாங்காமல் வண்டுகள் பறக்கும். உடனே முட்டை ஆடும். ஆடிய முட்டையை பார்த்த பெண்மணி முட்டை மந்திரம் வைத்திருக்கிறார்கள் என்று நம்பி பெரிதாக்கி அங்குள்ள பிரபல மந்திரவாதிகளை அழைத்து காட்டுவார்கள். இவர்கள் எல்லோரிலும் கில்லாடிகள். 1,00,000 ரூபாய் வாங்கிவிட்டு முட்டையை எடுத்து செல்வார்கள். பின் 2 வாரங்கள் சென்று மூடியுடன் கூடிய தேங்காயில் குங்குமம் பூசி மாலையிட்டு இதே போல் வைப்பார்கள். மந்திரவாதம் என்பது ஊர்ஜிதமாகின்றது. பின் இதேபோல் அநேக மந்திரவாதிகள் வந்து வினை தீர்ப்பதற்கும் வினை விரட்டுவதற்கும் லட்சக்கணக்கில் பணம் கறப்பார்கள். இதற்கு பின் அந்த வீட்டில் ஏற்படும் சுகவீனம், தோல்வி, நஷ்டம் எல்லாவற்றிற்கும் மந்திரவாதிகளே வைத்தியர்கள். கண்முன்னால் அவர்கள் அனைவரும் மனபலமும் உடல் பலமும் பணபலமும் கரைந்து போக காணலாம். இறுதியில் இருக்கும் வீட்டினை விற்றுவிட்டு தெருவுக்கு வருவார்கள். எதை வைத்து கொண்டாடினார்களோ அதுவே குடும்பத்தை அழித்தது. எது வந்தாலும் காரியங்களை அலசி உரசி ஆராய்ந்து பார்த்து தீர்வு காண வேண்டும். ஆத்திர புத்தி காட்டி பிறர் பேச்சை கேட்டு மொத்த குடும்பமும் அழிவின் பாதையில் செல்ல நாம் காரணமாக கூடாது. சரியான ஆழமான இறைபக்தியும் கடின உழைப்பும் இருந்தால் எதுவும் நம்மை அண்டாது.